கதிர்வடி வேலும் மயிலும் துணையா நினைத்தேன் முருகா. உன்னை துணையா நினைத்தேன் முருகா. மதிசூடோ ஈசன் மகனே மனதில் நிறைந்த தலைவா. ஐயா மதிசூடோ ஈசன் மகனே மனதில் நிறைந்த
மதித்தோடும் ஐயே தன் மகனே மனதில் நினைத்த தலைவா. மதித்தோடும் ஐயே தன் மகனே மனதில் நினைத்த தலைவா.
தழைத்த உலகம் செழித்து ஓங்க தணிகை மாலையில் அமர்ந்தாய்.
ஐயோ தனிக
நீ தணிகை மாலையில் அமர்ந்தாய்.
ஐயோ தனிக மனதில்
பழுத்த கனியை தனிப்பிரிந்து பக்தர் மனதில் நிறைந்தாய். ஐயா பழுத்த கனியை தனிப்பிரிந்து பக்தர் மனதில்
கதிர்வடி வேலும் மயிலும் துணையா நினைத்த முருகா.
உன்னை துணையா நினைத்தேன் முருகா.
ஐயா மதித்தோடும் ஐயே தன் மகனே மனதில் நினைத்த தலைவா. ஐயா மதித்தோடும் ஐயே தன் மகனே மனதில் நினைத்த தலைவா.
அருணகிரி குருமுனிவர் அவ்வை கருளை கொடுத்தார். நீ எவ்வை கருளை கொடுத்தாய்.
கருணை கொடுத்தா
அப்பனுக்கு பாடம் சொல்லி அயன சிறையில் அடைத்தாய். உன் அப்பனுக்கு பாடம் சொல்லி அயன சிறையில் அடைத்தாய்.
மதித்தோடும் ஐயே தன் மகனே மனதில் நினைத்த தலைவா. ஐயா மதித்தோடும் ஐயே தன் மகனே மனதில் நினைத்த தலைவா.
சூரபத்மன் தாருகன் உடலை சக்தி வேலால் கிழித்தாய்.
ஐயா சக்தி வேலோ கீதா.
நீ சக்தி வேலால் கிழித்தாய்.
ஐயா சக்தி வேலோ கீதா.
தஞ்சம் என்று அடைந்தவனை சேவல் கொடியாய் பிடித்தாய். உன்னை தஞ்சம் என்று அடைந்தவனை சேவல் கொடியாய்.
கதிர்வடி வேலும் மயிலும் துணையா நினைத்த முருகா.
உன்னை துணையா நினைத்தேன் முருகா.
ஐயா மதித்தோடும் தன் மகனே மனதில் நினைத்த தலைவா. ஐயா மதித்தோடும் தன் மகனே மனதில் நினைத்த தலைவா.
குறை தீர்த்த குமரன் என்று பறைசாற்றுதே உலகம்.
ஐயா பறைசாற்றுத உலகம்,
ஐயா பறைசாற்றுதே உலகம்.
ஐயா பறைசாற்றுத உலகம்.
வரையும் சேகர் பாடலினால் வர கொடுக்க ஏனோ தயக்கம். ஐயா வரையும் சேகர் பாடலினால் வர கொடுக்க ஏனோ. உன்னை துணையா நினைத்தேன் முருகா.
ஐயா மதித்தோடும் தன் மகனே மனதில் நினைத்த தலைவா. ஐயா மதித்தோடும் தன் மகனே மனதில் நினைத்த
எப்படி போயிட்டாங்க?
மச்சா, அந்த பொண்ணு அம்மா பெருமையான சொல்லுது பத்தியா, என்ன மாமா மாமான்னு கூப்பிடுது பாரு.
அதை கேட்டுன்னு உயிரோட கம்மியாட்டி அதை கேட்டுன்னு ஏண்டா எப்படி கேக்குற பொண்ணு?
ஓ, இப்ப என்ன போய் சாவ சொல்றியா? ஏன் மச்சா, நீயே உயிரோட இருக்கும்போது நான் ஏன்டா சாவணும்?
என்ன நீ பாசுலப்பா? ஏய்
நாட முடியுதோ முடியல தெரியல.
ஏன்டா டேய் ஏய்,
ஆ
ஓ,
இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவரு இருக்கணும்டா. ஏன்டா அந்த பூமியில அந்த மாதிரி தோட்டெல்லாம் இருக்கணும்டா.
சொல்றா சொல்றா.
கவலைப்பட மச்சான், நீ குறைஞ்சபட்சம் நான் 2 வருஷம் உயிரோட இருக்கணும்.
ஏண்டா
அடப்பாவி, அடப்பாவி.
அப்ப ஏன் போறேன்?
என்னடா பண்ணுவேன்
இல்ல இல்ல,
ஆ
என்ன
உள்ளூர் இல்ல, அதான் கிளம்புது வர.
என்ன உன் சரணடா, நான் தாண்டிட்டேன். என்னடா உன் தெரியல, ஒண்ணு சொல்லு.
அவனு மாத்தா இல்லையாங்க சரண்
இல்லை உங்க அக்கா
எங்க அக்கா தான் அவர் கட்டிக்கிறாரு.
கரெக்டா சொல்லு.
போ மச்சான்.
மேல் மகா கட்டிக்கிறான்.
ஏய், நம்ம 2 பேரும் நல்லூர் தானே பொண்ணு கட்டிக்கிறோம், போ.
டேய்
ஓஹோ, அப்படி ஒண்ணு நடக்குதா?
ஆமா, நாங்க 2 பேரும்.
ராஜா ஊர் நல்லூர்.
ஆமா. ஏய், என்ன எம்மா அருமையாக பத்தியா பொண்ணு?
பொண்ணு
பொண்ணு வாங்கி பேரு பேக்கண்டா, நீ தான் பெத்துக்கிறியா?
வைக்கணும்.
பேய் மாரி இருக்குது உன் பொண்ணு.
என் பொண்ணு
இந்த பொண்ணு மச்சான், எனக்கு சத்தியமா காலைல முடிஞ்ச உடனே 7 மணிக்கு உனக்கு கருமாதி பண்றேன்.
கருமாதி பண்ணு, காரி மண்ணு 30 கும்பிடு.
ஏய், கருமாதி இல்லடா, கைமாறுடா, கைமாறு பண்ற.
கை மாறு உதவி செய்யறேன்ற. ஓஹோ, டேய் ஒண்ணு லிங்க் பண்றது நான் போயிட்டு லிங்க் பண்ணுமா?
ஆமா, இந்த பொண்ணு எப்படின்னா லிங்க் பண்ணி எனக்கு வை. ஓ, ஆமா, போதும்.
ஏய், இருக்கிற பசங்க காலேஜ் பசங்க அதை தான் லிங்க் பண்ணினேன்.
ஆமா, அதாவது லிங்க் இல்ல, கையில இருக்குது பத்திய நீட்டு.
நீட்டு.
ஆமா, இதுல ரெண்டு போனுக்குது.
அதனால ஆமா.
ஆம்பளை பொண்ணு ஒண்ணுக்குது, பொம்பளை போன் ஒண்ணுக்குது.
ஓஹோ, இருக்குது.
தனித்தனியா இருக்குது. எப்படி கேக்குறியா? ஆம்பளை போன்னா பட்டுன்னு இருக்கும், பொம்பளை போன்னா அப்படி தடவுனா போதும்.
ஓஹோ ஓ, தரவனா போதும்.
ஆமா, ஆம்பளை பொண்ணா அமுத்தணும், அப்பதான் கிளம்புவோம்.
அது சரி, அமுத்துனோம்.
இது தடவுனா போதும்.
ஓஹோ, கையை அதுல ஒரு ஆம்பளை போன எடுத்து டச் பண்ணி அது ஒரு பாட்டியை துண்டாக்கா கிளம்பிக்கும்.
தேச்சி பொண்ணு மாரி. ஓ ஆமா ஆமா. இதே போய் நீ உந்து புடிப்போ. ஏய் தாளத்தை போடா போடா. பாப்பா
என்ன பாப்பா சொன்னா மூஞ்சில வாப்பா அப்படியே ஒரு கை நாடு தெரிஞ்சுக்கோ.
எம்மா எம்மா.
போடாங்க அம்மா.
ஏய் அடி ஒத்த குரலோட ஓத்த இருக்கிறது 4 எறும்பு தான்.
ஏய்
அந்த எலும்பு அப்படியே ஒச்சின்னு போயிடுவ நீ.
ஏய்
ஒம்பளா ஆட்டாதா. உனக்கு எவ்வளவு சம்பளம்? 1300 ரூபாய். அதுக்கு தகுந்த மாதிரி நடி.
கொடுக்குறான்.
1500 ரூபாய் அடிக்கிறா. அடி ஒத்த குரலோட ஓத்த ஒத்த குரலோட ஓத்த இந்த வைக்காத பொண்ணு மேல ஆசை ஆசை. ஒத்த குரலோட ஓத்த ஒத்த குரலோட ஓத்த ஒத்த குரலோட ஓத்த நல்லா இருக்காளே. ஏய் தாள தர்றானா என்ன பின்பாட்டு பாத்துறா, என்ன பின்னாடி அடிச்சுக்கிறா?
பின்னாடி இருக்கிறோம்.
பின்னி செய்வான் தரலாம், நீங்களாம் ஒண்ணும் போய் தேவையில்ல. ஐய் இவன் நல்லா இருக்காளே பாப்பா. இதுல 4 பேரு 8 பேரு 10 பேரு உள்ள தள்ளி போடுங்கடா டாப்பா. நல்லா இருக்காளே பாப்பா. இவன்
பாரு.
என்ன சோறு சாப்பிடணுமா? உங்க விஷயம் இன்னொரு பக்கத்துல இருக்குது, வீடு போய் சாப்பிட்டு போ. ஏய் பாட்டை வந்து போச்சு.
ஐயோ
ஐயோ அரிசி மாவு தோசை, இது அகல குறைஞ்சி போன தோசை தோசை. ஐயோ அரிசி மாவு தோசை.
என்னடா?
வேணாயம்மா, ஏற்கனவே ஒரு ஊர்ல ஒட்ட போற எடப்பாளத்துல 3 வாரமா ஹாஸ்பிட்டல் பாண்டிச்சேரியில படுத்துங்கிறான்.
என்னத்துக்கு
இப்ப யாராவது ஆபரேஷன் பண்ணிருந்தா
கூடாதாப்பா?
மச்சான் அது எட்டி ஒதுக்கிற மாட்டாக்குது.
ஓஹோ,
அதனால காலை கட்டுதான் கறக்கணும். எம்மா வாயம்மா வணக்கம்மா.
ஐயோ வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
என்ன தொடாத லேடிஸ் என்ன தொட்டாலே வலிப்பு வந்துரும்.
ஏன்? ஓஹோ,
ஆமா அப்படி கூட சொல்லுங்க.
ஏண்டா லேடிஸ் ஒண்ணு சுட்டாலே தொட்டாலே வலி போந்துன்ற, தொட்டாலே வலி போந்துன்ற.
ஓ சுட்டா இல்ல அம்மா, 3 இடத்துல வலிப்பு வரும்.
சரி, எப்படி ரெண்டு புள்ள பெத்து வச்சிருக்கா? சரி, எப்படி?
அண்ணனு பொத்தன்னு சொல்லலாம்.
ஓஹோ, சரி வீரமணி, உங்க அப்பாவா?
ஆமா, எங்க அப்பா வீட்டுல இருக்கிறாரு, அம்மாவும் வீட்டுல தான் இருக்கிறாங்க.
ஓஹோ, மனைவி வீட்டுலதான் இருக்காங்க.
அதாவது பிள்ளைக்கு காரணம் உங்க அப்பா கேக்குறாங்க. ஆமா,
மச்சான், நீ சாப்பிட்ற சாப்பாட்டை நான் தீய கலந்தனா, உங்க குடும்பத்துல என்ன கோல விட்டனா, வாழ்க்கையில போடா.
அதாரா
ஏம்மா வேணாம் அம்மா, என் குடும்ப கதை
நல்லா இருக்கிறியா வீரமணி?
நல்லா இருக்கிறேன் அம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா.
எட்ரா கையா, எட்ரா கையா.
ஏம்மா ஏன் ஏம்மா மேல ஏம்மா
அதே சாக்கு எங்க தடவுறா பாரு. பங்கு போட பௌசி கட்ட நாய மேல வைக்காத. எட்ரா மேல வைக்கிற வச்சுக்காத.
அப்ப கீயை வைக்கத்தா, கை வைக்கத்தா, என் காலை வைக்கத்தா, வேற எதை வைக்க சொல்றா?
நீ கீழே வைக்க தேவையில்ல, நீ கைய வைக்காத, நீ உன் காலு வைக்க தேவையில்ல. என்னது
என்ன வைக்க போறா? என்ன வைக்க போறா?
வேற எதுவும் வைக்க மாட்டான்.
ஆமா கம்னாடி, நீ என்ன சொல்ல தெரிஞ்சு.
இவர் வைக்க தலாம பிட்ராட்டங்குது.
ஆமா,
சொந்த பொண்டாட்டிக்கே வைக்க முடியாத அப்பா கிட்ட கூட்டி வச்சு வந்துக்கிறான். அப்படி கூட்டி வச்ச பையன் பொண்டாட்டி அவன் வந்து ஏங்கிட்ட வரான் பாரு. இவன்
நான் எங்கன்னா தூக்கு மாட்டி கூட செத்துருவேன் சத்தியமா.
சாவன்
என் காரணம் உன் பேர் தான் வச்சு சாவான்.
ஏன் என்னத்துக்கு நம்ம வாஜாரு
1 2 3 பிக்கப் வர தான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் காரணம்.
போலீஸ் உங்க வீட்டுக்கு தான் வருவான் ஃபர்ஸ்ட்.
போன் நம்பர் தரோம் உங்களுக்கு வேற வேற அது பேசலாம்.
ஆமா ஆமா, வெரி குட்.
வேற ஒரு
வேற முப்பாருக்கு ஒருத்தர் எஸ்ஐ அவருக்கு சொல்லு.
ஆமா பாய, அதை கூட கரெக்டா வச்சுக்கிறோம் பாருமா.
அவர் கூட மறுபடியும் கூப்பிடுவாரு, உனக்கு சப்போர்ட் பண்ணுவாரு.
கேஸுக்கு ஏன்னா சாட்சி கூப்பிடுவாரு.
அதுக்கு தாண்டா வீரமணி. சரி, வீண் வார்த்தை கிடம் கிடையாது.
போட்டோம். ஆமா, திருவாகிய மகாராட்சி கடாச்சிருத்துறை.
சபையை பார்த்தால் எப்படி விளக்கம்? திருவாகிய மகாலட்சுமி பண்ற சபை.
ஆமா, இதை காலம் சென்ற மதிப்புக்குரிய ஐயா ஜெயவே.
இன்னைக்கு எதற்காக சபையில நாடகம் வச்சிருக்காங்க பாத்தியா? ஏய் எப்படி சொல்ற? ஜெயலலிதா நாடகம்.
இல்லையம்மா, இல்ல ஜெய, நான் சொல்றது நீங்க இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை. நீங்க என்ன காலம் சென்ற ஜெய அப்படி சொன்னா மறந்துக்காதுங்க. ஜெயவேலனை போன் பண்ணாரு, இது மாரி எங்க நாடக ஆசிரியர் இறந்துட்டாப்பா, வாபா நாடகம். அதுக்குள்ள நீங்க சிரிக்கிறீங்க, அதுக்குள்ளே முந்திரி தரமா தண்ணி வேற ஊத்துறாங்க. இதை காலம் சென்ற மதிப்புக்குரிய ஐயா ஆர் குப்புசாமி.
மதிப்பிற்குரிய ஐயா குப்புசாமி நாடக ஆசிரியர் அவருடைய திரு பதத்திற்கும் அவர் இறந்து விட்டார்.
ஆமா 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 ஆமா
4ஆம் பதவி அடைய வேண்டும், முக்தி மோட்சம் அடைய வேண்டும் அப்படி என்பதற்காக இன்று ஒரு தெருக்கூத்து வச்சிருக்காங்க. அது குப்புசாமி ஐயா திரு பதத்திற்கும் என் அருமை மாதா பிதா குரு தெய்வம் அனைவருடைய திரு பதத்திற்கும் இன்னும் நம்மோட நாடகம் நடிக்கிறாங்க பத்தியா அனைவருடைய திரு பதத்திற்கும் இந்த ஊர்ல நாடகதாரலா இருப்பாங்க அவங்க அனைவருடைய திரு பதத்திற்கும் உங்களுக்கும் இந்த சின்ன சிறியவன் திறந்தாஞ்சி கரங்குப்பி ஒரு கோடி வணக்கம்.
ஆமா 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 ஆமா. வணக்கம் அம்மா.
எம்மா சபைக்கு வந்தீங்களே, யாரம்மா மடக்கடக்கமா இருக்கிறீங்களே, மடக்காச்சாரமா பேசுறீங்களே.
அம்மா. ஆமா. ஆமா பேசுறீங்களே.
என் இருடா இரு.
ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ.
என்ன காசு கட்டி
பணமா?
ஓடி போ. என்ன நினைப்பாங்க எல்லாம்? சி
எம்மா இந்த நேரத்துக்கு வேணாம் எம்மா.
ஏய் பல்லு தட்டிட்டு விடுவான். எங்க இருந்து கத்துன்னு வர அந்த பேச்செல்லாம்?
எம்மா
அவன் ஆளை பாரு, பல்லு போற 5 ஏக்கர் அண்டா அண்டா கூட தேவை பல்லு. ஆளை பாரு அவனை. ஆகாடி வாயா சாண்டா கொடுத்த தம்பி.
சரி அம்மா, யாரும் கேட்கற? அழகா இருந்தா அறிவா இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, அறிவா இருந்தா அழகா இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, ஆமா.
அழகாவும் இருக்கிற, அறிவா இருக்கிற, யாரம்மா ஊரம்மா பேரம்மா சபையேறி கூரம்மா.
வழியா நான் கற்பை கரசியானே.
கண்ணாடி உலகுதா?
மல்லிகை மலர் துடி, நல்ல தாதி மதுடி. மல்லிகை மலர் துடி, நல்ல தாதி மதுடி. நல்ல தாதி மதுடி. என் வாசன பரிமலர் வாடைகள் வீச, வாசன பரிமலர் வாடைகள் வீச, வாசன பரிமலர் வாடைகள் வீச, நேர்த்தியாகவே ராணியை காண. வாங்க,
வாயம்மா, வாங்க வாங்க, கடனா தாங்குது, அடைக்க முடியல.
விளக்க புரிந்ததா?
கம்நாட்டி ஏடா
வேக்கமா வருதம்மா.
சுந்தரத்தாதி
கம்நாட்டி டைம் எங்க போய் இது மேல கடை வாங்கி இருக்கிறோம்.
ஓ
வாடா அம்மா உங்கன்றா.
சுந்தரத்தாதி சுந்தரத்தாதி மட்டும்தான் விளக்கம்.
ஆமா
எப்பா பொன்னுருக்கு அம்மா இருக்காங்க பாத்தியா?
ஆமா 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 எம்மா.
பொன்னுருக்கு அம்மனுக்கு தாய் வீட்டு சீதனம். அந்த அம்மாவுக்கு எடுக்க பிடிக்க வேலை நான் தான். அந்த அம்மாவுக்கு பணிவிட வேலை செய்யக்கூடிய சுந்தரத்தாதி. சரி, அதெல்லாம் போகட்டும். நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஓ என்ன கேக்குறியா?
நீங்க எங்க இருந்து வரீங்க?
அங்கு தேசம் தெரியுமா?
ஆமா, அதுல ஏதோ பெரிய ஆளா இருக்கிறீங்களா அங்க தேசத்துல?
அங்கு தேசத்துல
ஐயோ, நான் வேற மரியாதை பேசிட்டேன் வேற.
நான் இல்லாம நம்ம வேலையே இல்லை அங்க.
ஐயோ, அம்மா மாதிரி ஆளா?
ஓஹோ,
ஆமா.
ஐயோ, நான் வேற தப்பா பேசிட்டேன் வேற.
அங்க அங்க அமைச்சரா?
ஏய், அதோட பெரிய வேலை அங்கு தேசத்துல.
அதோட வேற வேலை.
அங்க ஏன் போறேன்?
ஆமா.
அவன் தான். நீ தானே போட்டா?
ஏய் அங்க தூக்கி அங்க போறேன். அவன் கூட்டம் இருக்காமா
நீங்க யாரு?
ஏம்மா, நான் ஒரு வேலைக்காரன் தான். உன்னை ராணி அம்மா வரும்படி உத்தரவு.
ஓடி போ. அதுக்கு அம்மா பில்டப்.
பௌத்திக்கு நான் தான் தின்றான் பாரு.
நீ என்ன அதான் நானும் சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஒரே கம்பெனி.
இன்னைக்கு என்ன காரணம் தெரியல, எங்க ராணி அம்மா என்ன வரும்படி உத்தரவு.
ஆமா,
போய் உங்க சுந்தர சாதி வந்திருக்காங்க, அப்படி சீக்கிரமா அறிக்கை செஞ்சுட்டு வா போ.
அப்படியே ஆகட்டும். அம்மா.